இது சம்மந்தமாக பள்ளிக்கல்வித்துறையில் பேசும்போதும் அவங்க நாங்கள் வந்து சில ப்ரோக்ராம்ஸ்களை வந்து முன்னெடுக்கிறோம், அன்பாடும் மூன்றையும்னு சொல்லி சில ஒரு திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து மாணவர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை சொல்லுதுன்னு பார்த்தா, அது சில நாங்கள் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி உருவாக்குறதுக்கு சில பேச்சு போட்டிகளை, கட்டுரை போட்டிகளை வைக்கிறோம், அது மூலமாக மாணவர் தலைவர்களை நாங்கள் உருவாக்குகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பேச்சு போட்டி மூலமாகவோ ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மூலமாகவோ ஒரு மாணவருக்கு லீடர்ஷிப் ஆக்டிவிட்டீஸை உருவாக்க முடியாது. ஒரு ஜனநாயகம் சார்ந்த அறிவியல் சார்ந்த பார்வைகளை புகுத்து சொ மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான் அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது, மாண மாணவர்கள் மூலமாகவே ஒரு பேரவை தலைவர்களையோ ஒரு பேரவையோ செயல்பட வைக்க முடியக்கூடிய ஒரு சுமூகமான ஒரு சூழலை கல்வி நிலையங்களில் உருவாக்கும் போது தான் மாணவர்களுக்கு உண்டான ஒரு திறந்த வெளியோ அது ஒரு உரையாடல் நடத்துறதுக்கு உண்டான ஒரு ஒரு ஐ ஓப்பனுக்கு உண்டான ஒரு சுச்சுவேஷனும் வந்து உருவாகும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஆனால் அது வந்து இன்ன வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை சில ப்ரோக்ராம் மூலமாக மட்டுமே வந்து இந்த பிரச்சனையை பூசி முழுகிறதா இருக்கிறாங்க. இது மாதிரியான நடவடிக்கைகள் இந்த பிரச்சனையை வந்து இன்னைக்கு நிலை எப்போவுமே தீர்க்கிறதுக்கு உதவாது.